வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஓணம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஹாப்பி ஓணம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்னா பால்பாயாசம் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் வந்து லாஸ்ட் இயர் அதுக்கு முந்தின இயர்லாம் வந்து நிறைய டிஷ்ஷஸ் வந்து செஞ்சுருக்கேன். லிங்க் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், வேணுன்னா நீங்கள் போய் பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது ஒன் லிட்டர் மில்க் வந்து எடுத்திருக்கேன். நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பாசுமதி ரைஸ் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம வந்து பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். அப்புறம் சுகரு, அப்புறம் ஏலக்காய், கொஞ்சம் போல் நெய், அப்புறம் வந்து கண்டென்ஸ்ட் மில்க் எடுத்திருக்கேன். கண்டென்ஸ் மில்க் வேண்டாம்னா நம்ம அவாய்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து சாரப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசுமதி ரைஸ் வந்து ஒன்றும் பாதியமாக நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். ஒரு சுற்றி சுற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துப்போம். அரைச்ச விழுது வந்து ஒரு வாணலியில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அப்படியே கூட நம்ம வந்து மில்கில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு வதக்கு வதக்கி நம்ம வந்து மில்கில் ஆட் பண்ணிக்கலாம். வதக்கிட்டு அப்படியே நம்ம வந்து மில்கில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரைஸை வந்து நம்ம மில்கில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும். நம்ம வந்து மூடி ரெண்டு விசில் கூட போடலாம். ஆனால் அப்படி பொங்கி பொங்கி வழியும். அப்படியே நம்ம வேக வச்சோம்னால சீக்கிரமாக வெந்துடும். நம்ம வந்து ரைஸை வந்து கொஞ்சம் போல் அரைச்சி சேர்த்துருக்கோம்ல, அதனால சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் மூடி போட்டு ரெண்டு விசில் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இப்போ தான் வெந்து வருது. இப்போ தான் ஒரு பாதி வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து சுகர் ஆட் பண்ணிடலாம். ஏலக்காவை ஆட் பண்ணிடலாம். கண்டென்ஸ் மில்க் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணலாம். இல்லைன்னா சுகரை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக பால்பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கேரளாவில் வந்து வெறும் ஏலக்காய் தான் சேர்ப்பாங்க, முந்திரி திராட்சை எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக பால்பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.